சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே அந்த கேது பகவான் பெயர்ச்சியாகி வர்றாரு. கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்கள் உங்களுடைய ராசியில இருக்க போறாரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சனி அஷ்டம சனியாக பெயர்ச்சி ஆகிறார். அதனால இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சில பிரச்சனைகள் வந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட மாட்டீங்க. உங்களுடைய எண்ணங்கள் சார்ந்த பலன்கள் தான் நாங்க இப்ப சொல்லிட்டு இருக்கிறது. ராசியோட பலன்னா பாத்தீங்கன்னா சிந்தனை சார்ந்த பலன்கள். உங்களுடைய சிந்தனை என்னவா இருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல? ஏதாவது ஒரு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, அதுல கடன் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா அந்த கடனே பாத்தீங்கன்னா உங்களை ரொம்ப பயமுறுத்திக்கிட்டே இருக்கும். எங்க நம்மளை தேவையில்லாம வந்து ஏதாவது ஒரு சட்ட சிக்கல்ல மாட்டிடுவோமோ, யாராவது நம்மளை எதிர்த்து கேஸ் போட்டுருவாங்களா, இல்ல யாராவது நம்மள தேவையில்லாம மிரட்டுவாங்களா, இந்த மாதிரி எல்லாம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய சிந்தனை சார்ந்த ஒரு பலன்கள் பாத்தீங்கன்னா எதிர்மறையாக இருக்கும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்க போவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்துல உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு நேரம். சந்திரன் கேது வர்றது, சந்திரன் கேது இருக்கிறது ஒரு ஜாதக ரீதியாக பாத்தீங்கன்னா நிறைய ஒரு பாசிட்டிவான விஷயம். ஆனா அதுல அந்த சந்திரன் கேது சந்திரன் ராகு இருக்குனாலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல ஒரு எதிர்மறையான தகவல்கள் தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஒரு பாயிண்ட் இருக்கக்கூடிய அந்த ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா அவங்க நிறைய திங்க் பண்ணுவாங்க. ஒரு விஷயத்துக்கு பத்து விதமாக ஒரு சிந்தனை செய்து அதுல ஒரு நல்ல முடிவை எடுத்து அதுல ஒரு தீர்க்கமா ஆராய்ந்து செய்யக்கூடிய ஒரு நேரமும் இருக்கும். அந்த மாதிரிதான் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் பாத்தீங்கன்னா சில விஷயங்கள்ல நிறைய ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருணம். தொழில் சார்ந்து சரி, அதுக்கப்புறம் வேலை வாய்ப்பு சம்பந்தமாகவும் சரி, வேலை வாய்ப்புல எல்லாம் பாத்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்கள் மாதிரி யாருமே கஷ்டப்பட மாட்டாங்கங்க. அந்த அளவிற்கு வேலையில ஒரு கொத்தடிமையாக வேலை செய்பவர்கள்னா இந்த சிம்மராசி அன்பர்கள் மட்டுமே தான். வெளியில பேரு தான் எங்களுக்கு சிம்ம ராசி, ஆனா பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு ஒரு கேவலமான ஒரு அசிங்கமான வாழ்க்கை எங்க கிட்டதான் இருக்கு. அந்த அளவிற்கு நாங்க ஒரு அடிமைகளாக வேலை செய்யக்கூடிய இடத்துல ட்ரீட் பண்ணப்படுறோம். அதே இது பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனில எல்லாம் வேலை பாக்குற அந்த சிம்மராசி அன்பர்களை எடுத்துட்டீங்கன்னா வருமானம் என்னமோ கை நிறைய தர்ற மாதிரி இருக்கும். ஆனா அந்த வருகின்ற வருமானமே பாத்தீங்கன்னா இவர்களுடைய மருத்துவ செலவுக்கு தான் முக்கியமா போகுது. அந்த அளவிற்கு இவர்களுக்கு மருத்துவ செலவுகள் அதிகமாக கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கு. கடந்த வருடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பேக் பெயின், அடுத்து பாத்தீங்கன்னா கழுத்து வலிகள், அடுத்து பாத்தீங்கன்னா தலைவலி சார்ந்த அந்த என்ன சொல்றது, ஒற்றை தலைவலின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள்லாம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஏன் அது அதிகமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சிம்ம ராசிக்கு அதிபதியே சூரியன் தான். சூரியன்னு பாத்தீங்கன்னா அந்த தலைவலி பிரச்சனையெல்லாம் நிறைய கொடுத்துரும். அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதற்குண்டான ஒரு மருத்துவ ஆலோசனை எல்லாம் நீங்க கண்டிப்பா பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்கு ஏற்கனவே உடல் நலன்ல சில பாதிப்புகள் இருக்குதுன்னா இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இந்த வருடத்துல உங்களுக்கு மருத்துவ ஆலோசனை நிறைய எடுத்துக்கோங்க. சில பேருக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய தசாபுத்தி இதுவே சரியில்லை அப்படின்னா வீட்டுல ஒரு சின்ன அளவுல ஒரு பூஜை மாதிரி பண்ணிக்கோங்க. அதாவது சில விஷயங்களை அஹ் நம்ம நெகட்டிவ் எதிர்மறையான எண்ணங்களை நம்ம களையறதுக்கு பாத்தீங்கன்னா அங்க ஒரு ஹோமம் மாதிரியோ அடுத்து பாத்தீங்கன்னா பூஜை மாதிரியோ பண்ணணும்னா கண்டிப்பா அதுல ஒரு நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவா மாறக்கூடிய ஒரு சில நேரமாக இருக்கும். ஒருத்தருக்கு இப்ப எட்டாம் அதிபதி திசையே நடக்குது அப்படின்னா அங்க ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்றது நல்லது. அடுத்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு சத்ரு சம்ஹார ஹோமம் பண்றது நல்லது. இந்த மாதிரியாக அந்த எதிர்வினையை அழிக்கக்கூடிய சில பூஜை முறைகளை நம்ம வீட்டுல இந்த டயத்துல நம்ம கடைபிடிக்கணும். கடைபிடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பே இருக்காது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மன ரீதியாக சிந்தனை ரீதியாக உங்களுக்கு எதிர்மறை ஆற்றல் இருக்கிறதுனால இந்த சிம்மராசி அன்பர்கள் நீங்க செய்யக்கூடிய சில வேலைகள் என்ன அப்படின்னீங்க, ரொம்ப கண்டினியூஸா சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போடுங்க. வெத்தலை மாலை போடுறது சில பேருக்கு பெரிய அளவுக்கு தெரியல, எனக்கு வெத்தலையெல்லாம் கோர்க்க தெரியாது மேடம். ஏன்னா ஆண்கள் இருப்பாங்க நிறைய பேர், அவங்களுக்கு வெத்தலை மாலை எல்லாம் போட தெரியாது. சில பேருக்கு வந்து அந்த நடைமுறையே அப்படி தெரியல அப்படின்னா வெத்தலை மாலை கூட போட வேண்டாம். நீங்க வெத்தலைய போய் வாங்கிட்டு அங்க போய் கொடுத்தாலே போதும். ஆஞ்சநேயருக்கு கொடுங்க, கொடுத்துட்டீங்கன்னா போதும், பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகள் வராது. இல்ல எனக்கு ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ண முடியலன்றவங்க விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. அருகம்புல் மாலை வாங்கிக்கலாம், எங்க போனாலும் கிடைக்கும். அந்த அருகம்புல் மாலையை வாங்கிட்டு போய் நீங்க சாத்துனீங்கன்னாலே போதும். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு பெரிய அளவுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பாதிப்புகள் இருக்காது மன ரீதியாக. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி அன்பர்கள் குடும்பம் ரீதியாக கடந்த வருடத்துல நிறைய அவமானங்கள் அசிங்கங்களை சந்திச்சிருக்கிறீங்க. நிறைய பேருக்கு விவாகரத்து, தேவையில்லாத ஒரு தொடர்புகள் மூலமாக சில ஒரு அசிங்கமான ஒரு வாழ்க்கையை அனுபவிச்சுட்டீங்க. போனது போகட்டும், எதிர்பார் அதாவது பழச பத்தியே நினைச்சிட்டு இருக்க கூடாது நீங்க சிம்மராசி அன்பர்கள். ஏன்னா உங்களுடைய மனவேதனை உங்களை சொல்லி குற்றம் இல்லை, அந்த கிரகங்கள் செய்த சின்ன சின்ன ஒரு மாற்றங்கள்னால உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு தலைவலி வந்துருச்சு. அதனால கவலைப்படாதீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதற்குண்டான ஒரு முற்றுப்புள்ளிகள்லாம் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா மறுமணம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பெரிய அளவு நீங்க முயற்சி காட்ட வேண்டாம். நீங்க உங்களுக்கு மறுமணம் செய்யணும் விருப்பம் இருக்கு, யாரையாவது விரும்புறீங்க அப்படின்னீங்கன்னா இந்த வருடம் கொஞ்சம் அப்படியே நீங்க பொறுமையா இருங்க. அடுத்த வருடத்துல அதற்குண்டான ஒரு முயற்சிகள்லாம் எடுக்கலாம். எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா இந்த அஷ்டம சனியும் லக ராசியிலேயே கேது வர்றதும் பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. அதனால அங்கிருந்து இங்க வரணும்னு நினைக்கிறவங்க வர வேண்டாம், அங்கேயே இருந்துக்கோங்க. விசாவை எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமோ அதற்குண்டான ஒரு முயற்சிகள்லாம் செய்யுங்க. மேடம் எனக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நான் வந்தே தீரணும், எனக்கு இந்த மார்ச் மாசத்தோட என்னுடைய விசா முடியுது, எனக்கு இங்க வேலையும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து உங்க ஜாதகத்தை அனுப்புங்க. சில விஷயங்கள் நான் உங்களுக்கு பரிகார ரீதியாக சொல்றேன். ஏன்னா அங்க இருக்கணும், ஏன்னா நீங்க அந்த இந்த டயத்துல அங்கதான் இருக்கணும், வேற வழியே கிடையாது. இங்க வந்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வந்துரும் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு. அதனால சில விஷயங்களை நீங்க உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு நிவர்த்தி இல்ல உங்களுக்கு வேலையே கிடைக்காம இருக்கு அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா அதை கிடைக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாமே நம்ம சொல்லிடுவோம். அதனால கவலைப்படாம இருங்க. அந்த விசா எக்ஸ்டென்ஷனை மாத்திரம் நீங்க எப்படி பண்ணணும்ன்றத ஒரு முயற்சியை எடு எடுத்துக்கிட்டே இருங்க. எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் எல்லாமே கூடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. சிம்ம ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல தொழில நிறைய நஷ்டங்கள் வந்துருச்சு. இதனால குடும்ப உறவுகள பிரிவுகள், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த தொழிலை நம்ம தான் திரும்ப அதை சீரமைக்கணும்ன்ற ஒரு முக்கியமான ஒரு பொறுப்போட இருக்கிறீங்க. இதை கவலைப்படாம இந்த ஒரு இடம் ஒரு வருடம் எடுத்துக்கோங்க. பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இரா இருக்காது. ஏன்னா நீங்க கடன் வாங்கியிருக்கிறீங்க, அந்த கடன் வாங்கினுடைய பாதிப்பு தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருச்சு. கடன் வாங்கிட்டோமே அப்படின்ற மனசுல எடுத்துட்டு தொழில்ல நிறைய ஒரு கவனத்தை செலுத்துங்க. தொழில்ல கவனம் இல்லாம இருக்கிறீங்க பெண்கள், சிம்மராசி பெண்கள் பாத்தீங்கன்னா தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா பெண்கள் வந்து கவனம் இல்லாம இருக்கிறீங்க. கொஞ்சம் கவனத்தோட இருங்க. கவனத்தோட இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் நிறைய வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் வேலைக்கு போறவங்களா இருந்தீங்கன்னா வெளிநாட்டு வாய்ப்புகள்லாம் ஆஹ் கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. ஆன் சைட் ஒர்க்கு, அடுத்து பாத்தீங்கன்னா டெம்பரவரியா ஒரு ஒன் இயர் கான்ட்ராக்ட் மாதிரி, டூ இயர்ஸ் கான்ட்ராக்ட் மாதிரி போடுங்க. கொஞ்சம் குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சில வாய்ப்புகளை தேடுங்க. தேடிக்கிட்டீங்கன்னா இந்த சிம்மராசி பெண்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சில பிரச்சனைகள்ல இருந்து தவிர்ப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா சந்திரன் கேது மேல போகும்போது அந்த பெண்களுக்கு தான் சில பாதிப்புகள் அதிகம். அதே சமயத்துல அந்த கர்ப்பப்பை சம்பந்தமான சில பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்குண்டான கட நல்ல ஒரு மருத்துவ ஆலோசனை பெரு பெற்றுக்கோங்க இந்த வருடத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. அதனால சில பிரச்சனைகள்ல இருந்து தவிர்க்கலாம் இந்த சிம்மராசி பெண்கள். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி தான் இந்த கோச்சார கிரகங்களினுடைய மதிப்பை மதிப்பிட போகும் கிரகங்கள். ஏன்னா நீ இந்த மார்க் வாங்கினாதான் பாஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதே பாத்தீங்கன்னா தசாபுத்தி கிரகங்கள் தான். இந்த கோச்சார கிரகங்கள் என்ன சுத்தி வளைச்சு உங்களுக்கு பலனை கொடுத்தாலும் அந்த கிரகங்கள் அந்த தசாபுத்தி பேச்ச கேட்கணும். பேச்ச கேட்கலன்னா அவங்களுக்கு முழு மதிப்பே கிடையாது. அதனால அந்த தசாபுத்தி ப பலன்களினுடைய கிரகங்களினுடைய பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.